வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தை மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னத்தில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 318 டிகிரியில், அதாவது ராகு பகவானுடைய திசையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2023லையாவது ஒரு போராட்டமாக இருந்தது. சரி, இப்போ இந்த 24லையாவது நம்ம நல்லா இருப்போமா? அதை விட பார்த்திங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்கிறாங்களே, சரி இந்த தை மாதம் பிறக்குதே நமக்கு ஏதோ ஒரு மாற்றம் கொடுத்துறாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளார இருக்கதா செய்யுதுங்க. அப்படி இருக்கும்போது காலபுருஷ தத்துவத்தைப்படி, அதாவது 7வது ராசி துலா ராசியுடைய வாழ்வாதாரம் இந்த தை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த துலா ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான, அதாவது சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 3 பாதங்கள். அப்படி வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி, அதாவது இந்த துலா ராசி. துலா ராசிக்கு ஏன் இவ்வளோ ஒரு அற்புதமான ராசின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது உழைப்பாளர்கள் கையில் இருக்கக்கூடிய தராசு தான் உங்கள் ராசி. அப்போ எந்த பக்கமுமே சாயாதது ஒரு, அதாவதுன்றது ஒரு நீதிபதியில் கையில் இருக்கக்கூடிய ஒரு தராசு இப்படி கரெக்டாக ஒரு வந்து நியாயமானதோ அதுபோல் இந்த துலா ராசிக்காரங்க எப்பயுமே அதாவது கரெக்டாக ஒரு நேர்மையாக தான் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வையும் வாங்கினதுனால ஓரளவுக்கு மனசில் நிறைய கனவுகள் இருக்கும். எப்படின்னா வெளிநாடு போகலாமா, அதுக்கு எதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த தை மாதம் வெளிநாடு வெளி மாநிலம் போகிற யோகம் இந்த உடைய கட்டன்றதை பார்க்கும்போது துலா ராசிக்கு உண்டுங்க. முயற்சி எடுங்க. எப்போ இந்த தை மாதத்தில் முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி குருவுடைய பார்வை வாங்கியிருக்கிறதுனால வீடு கட்டலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் தோணும். கண்டிப்பாக இப்போ கட்டலாம். குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தா இப்போ குரு வந்து உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறாரு 7ஆம் இடமா. குருவுடைய பார்வை 5, 7, 9. இப்போ 7ஆம் இடமா துலா ராசி தான் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். பொதுவாக வந்து சுக்கிரன் யார் அப்படின்னா கொடுக்குறவரை கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரா சுக்கிரன் சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்வையாக பார்க்குறவர் குரு பகவான். அப்போ இந்த ரெண்டுமே சேர்க்க சேரும்போது இந்த உடைய தை மாதம் எப்படி இருக்குன்னா வெளிநாடு போகிற பிரகாசம், ரெண்டாவது வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இடம் வாங்கக்கூடிய யோகம், மண்ணு மனை கிரையம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் கட்ட இந்த துளாராசிக்கு பிரகாசமாக இருக்குதுன்னு சொல்லாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாமா, இல்லை இது இருக்கட்டும் இன்னொரு வண்டி வாகனம் வாங்கிடலாமா, இல்லை ஏதாவது தொழில் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமா, இல்லை இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம ஏதாவது பண்ணலாமா, இந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் இந்த தை மாதம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா மனசுக்குள்ளார அப்பப்போ உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும், செய்ய முடியாது இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த தை மாதம் கண்டிப்பாக சொல்கிறேன், செஞ்சே தீருவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து எப்போ வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும். இந்த 4 மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக அது நடந்துடும். ஏன்னா 23ல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அப்போ அந்த 24ல் தை, அதாவது மாசி பங்குனி சித்திரை வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு நேரம். அதுலேயும் இந்த தை மாதன்றது தை பிறந்த வழி பிறக்குன்னு சொல்கிற மாதிரி தை மாதம் 100% உங்களோட கனவு நனவாகும். ஏன்னா ஆல்ரெடி படிச்சுட்டு, அதாவது கிடைச்ச படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை செய்துக்கிட்டு குடும்ப தேவைக்காக வேண்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம், நல்ல ஒரு வாய்ப்பு. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணாத கண்டிப்பாக எதிர்பார்த்தோம் அப்படின்னா கிடைக்காது. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது நான் சொல்கிற மாதிரி மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அப்போ இந்த மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார கல்யாண பலன் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா கல்யாணன்றது 10 நாள் ஆகக்கூடிய விஷயம் கிடையாது. அப்போ இந்த தை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணக்காரகன் இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி 2ஆம் பாவகத்துக்கும் 7ஆம் பாவகத்துக்கும், ஏன்னா 7ஆம் இடம் தான் கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 2ஆம் பாவகத்துக்கும் 7ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். அவர் 3ல் போய் பார்க்கும்போது பகையாக உக்காந்துருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசிக்கு அப்படி பார்க்கும்போது திருமணக்காரகன் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது குரு வந்து உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்கிறார் மேசத்தில்.
மேசத்தில் உங்கள் ராசியில் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரும்போது குரு போய் 7ல் உட்காரும்போது திருமணத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். ஏன்னா கலஸ்தரஸ்தானம்ன்றது 7ஆம் இடம், குரு உட்காந்துருக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி குரு 7ஆம் இடத்துல உட்காரும்போது 100% உங்களுக்கு மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார திருமண தடையாக இருந்தவங்களுக்கு விலகி திருமண பாக்கியத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ முக்கியமாக தாரதோஷம் இல்லாத இருந்துட்டார் அப்படின்னா அடித்து சொல்கிறானுங்க, மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா தாரதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ராகு கேது இருக்குது, இருந்து கல்யாணம். அப்போ உங்கள் கிரகம் அங்கே வந்து பலவீனமாக இருக்கிறார் இல்லையா? அப்போ தாமதம் ஆக தான் செய்யும். அப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தான் கல்யாணம் ஆக தவிர உங்களுக்கு தாமதமாகும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 4ஆம் பாவகத்துக்கும் 5ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. அவர் சனி வந்து இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் தானுங்க. அந்த தொழிலுக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் 5ஆம் இடத்தை இப்போ உங்களுக்கு பார்க்கறதுனால புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குதுங்க இந்த தை மாதம். ஏன்னா வந்து தொழிலுக்கு தான் கஷ்டத்தை ஏதோ ஒரு வகையில் இதில் கொடுப்பாரே தவிர புத்திர பாக்கியத்துக்கு தடை கொடுக்க மாட்டார். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கா? ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. அப்போ இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாதம் ஏதாவதுன்றதை பார்க்கும்போது மண்ணு மனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தலைக்கு வர சும்மா தலைப்பாக்கூட போன மாதிரி குரு வந்து பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்கிற மாதிரி குரு வந்து உங்களுக்கு 7ஆம் இடமா பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அதை தாண்டி தொழில் தொடங்குறதுக்கு இப்போ அருமையான ஒரு நேரம் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து முயற்சி எடுத்திருப்பீங்க, நஷ்டமாயிருக்கும், செஞ்சுட்டு வேண்டான்னு வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், இந்த 2024 இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் வேலையை ஆரம்பிங்க. நிச்சயம் சொல்கிறேன், உங்களுக்கு தொழில் பிரகாசமாக அமையும். 10 ரூபாய் லாபம் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. ஏன்னா இந்த தை மாதம் உங்களுக்கு சரியான ஒரு தருணத்தில் இருக்குது. குருவுடைய பார்வை, அதுக்கு தான் முன்னே சொன்னேன், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவாராம். அப்படி குரு வந்து பார்க்கும்போது குரு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு எதையுமே நீங்கள் துணிஞ்சு பண்ணலாம். சரிங்களா? இதையும் தாண்டி பார்க்கும்போது உங்கள் ராசியில் இருந்து வந்த கேது, காலச்சுத்தன பாம்பு மாதிரி இருந்த கேது பகவான் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி உங்களை விட்டுட்டு வெளியில் போயிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறீங்க.
அப்போ உங்களுக்கு எதையுமே உங்களுக்கு ஒரு தெகிரியமாக செய்யக்கூடிய ஒரு தருணம் எது? ஐயோ எங்கே கடன்பட்டால் கட்ட முடியாதே உக்காந்துருவோமோ அப்படின்னு நினச்சா ஒன்றுமே முடியாது. இப்போ ஒரு விமானம் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த விமானம் பாதை இருக்கிற வரைக்கும் கீழே போயிட்டே தான் இருக்கும். ஐயோ பாதை முடிஞ்சு போச்சே அப்படின்னு நினச்சா அது பறக்க போகிறதில்ல, அது ஜெயிக்க போகிறதில்ல, இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு விமானம் மாதிரி தரையில் இது வரைக்கும் போயிட்டு இருந்தீங்க, இப்போ பறக்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு பாதை வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு 100% சொல்கிறேன், இந்த தை மாதம் உங்களுக்கு நிறைய நிறைய மாற்றங்களை கொடுத்துருவார். மெயினாக பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், திருமண தடைகள் விலகி திருமணம், அதே மாதிரி வந்து தொழில் வளர்ச்சி, சுய தொழில் தொடங்குறதுக்கு உண்டான தருணம், வெளிநாடு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றியாகும். ஆனால் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார மட்டும்தான் கொஞ்சம் அன்னோனிய பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டமான ஒரு நேரம் தான். அதுவும் நீங்கள் உக்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி நமக்குள்ளார இருக்கிற பிரச்சனை என்ன, இதனால தான் நமக்கு பிரச்சனை வருது, சண்டை வருதுன்னு தெரிஞ்சால் அது நம்ம அவாய்ட் பண்ணிட்டாவே நமக்குள்ளார பிரச்சனையே வராது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. பொதுவாக இந்த தை மாதம் துளாராசிக்காரங்களுக்கு அருமையான ஒரு நேரம் கொடுத்துருக்கிறாரு. உங்களோட பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கொஞ்சம் விலக போகுது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் மட்டும் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த ஜாதகத்துக்கும் நான் சொல்கிற ஒரே கேள்வி, பூர்வீக புண்ணியஸ்தானம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வராது. அதுக்கும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா திருடனாக கூட பிறந்துடலாம், ஒரு வீட்டில் தலசம்பிள்ளையாக மட்டும் பிறக்கவே கூடாது. அப்படி தலசம்பிள்ளையாக மட்டும் பிறந்துட்டோம் அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நம்ம தலையில் தான் வந்து விடின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னதான் இருந்தாலும் பூர்வீக ஜென்ம சாவமோ பூர்வ ஜென்ம பாவமோ இருந்தால் நம்ம எந்த பழமொழி சொல்லுவாங்க, மண்ணத்தினாலும் மரவாத்துன்ற மாதிரி. அப்போ என்ன பண்ணணும், நமக்கு வந்து பல சிரமங்கள் நம்ம தலையில் தான் கொண்டு வந்து வைப்பார். அதனால் உங்கள் ஜாதகத்தில் பூர்வீக புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குதான்றது ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி உங்களுடைய அதாவது கிரகத்துக்கு உகந்தது முதல்ல தாய் தந்தை வணங்குறது ரொம்ப நல்லது. தாய் தந்தைக்கு அடுத்தபடி குலதெய்வத்தை வணங்குறது நல்லது. எதையும் தாண்டி நீங்கள் ஒரு கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிங்கப்பெருமாள், அதாவது ஸ்ரீ சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் இருக்குங்க, திருச்சி மாவட்டத்தில். அங்கே போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுத்துருவார். இதே போக ஒவ்வொரு மனுஷனுக்கும் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக புண்ணியஸ்தானம் எப்படி முக்கியமோ அதுபோல் வீட்டுக்கு வாஸ்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம ராசிக்கு எந்த பக்கம் உக்காந்தா நல்லது அப்படின்றது தெரிஞ்சு உட்காருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உகந்தது முதல்ல கிழக்கு வாசல் உகந்தது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு வாசல் உகந்தது. இந்த ரெண்டு வாசல் உட்காந்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எதையும் தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கள் ரொம்ப கை கொடுக்கும். நவரத்தனக்கல் மோதிரக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, ராசிக்கல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உகந்தது வந்து பார்த்தீங்கன்னா வைரக்கல்.
அப்போ வைரக்கல் வசதி இருக்கிறவங்க போடுறாங்க, வசதி இல்லாதவங்க எப்படின்னா வைரக்கல் போல் ஸ்டோன் போட்டுக்கலாம். சரிங்களா? ஏன்னா அது நம்ம ராசிக்கு உகந்தது வைரக்கல். இது போல் ஒரு வந்து பொது பலன்லேயும் சில விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் இந்த ஒரு தை மாதம் துலா ராசிக்கு அருமையாக இருக்குன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம Phoenix ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.